சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உயர்மின் கோபுரம் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசிராமணி பேரூராட்சி குள்ளம்பட்டி பகுதியில் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து இரண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட உயர்மின் கோபுரம் மற்றும் தேரவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஆறு புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களும் வழங்கும் நிகழ்ச்சி நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு புதிதாக அமைக்கப்பட்ட உயர்மின் கோபுரத்தை திறந்து வைத்தும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மருத்துவ உபகரணங்களையும் வழங்கியும் சிறப்பித்தார்.